முழு மஹாபாரதம் தமிழில். இதனை மொழிபெயர்ப்பவர் Arul Selva Perarasan. தொடர்வது Udyoga Parvam பகுதி நூற்றி மூன்று. தலைப்பு ஆரியகனின் பேரன் சுமுகன். Aryaka's grandson Sumukha. Udyoga Parva section hundred and three, Mahabharata in Tamil. இது பகவத்யான பருவம் முப்பத்தி இரண்டு. இந்த பதிவின் சுருக்கம்: மாதலிக்கு நாரதர் நாகலோகத்தை சுற்றி காட்டி விளக்கியது. வாசுகியின் பெருமை மற்றும் தன்மை, நாகர்களின் தன்மைகள் மற்றும் நாகர்களில் புகழ்பெற்றவர்களின் பெயர்கள் குறித்தும் மாதலிக்கு நாரதர் சொன்னது. நாகன் சுமுகன் தனது மகளுக்கு தகுந்தவனாக இருப்பான் என மாதலி சொன்னது. சுமுகன் பற்றி நாரதர் மாதலிக்கு உரைப்பது. இப்பொழுது Udyoga Parvam பகுதி நூற்றி மூன்று, ஆரியகனின் பேரன் சுமுகன். இப்பதிவிற்குள் நுழைவோம். நாரதர் மாதலியிடம் சொன்னார், நீ காணும் இது தேவர்கள் தலைவனின், அதாவது இந்திரனின் தலைநகரமான அமராவதியை ஒத்திருக்கும் நகரங்களில் முதன்மையான நகரமாகும். இந்நகரம் போகவதி என்ற பெயரால் அறியப்படுகிறது. இது நாகர்கள் மன்னன் வாசுகியால் ஆளப்படுகிறது. கடும் தவங்களில் முதன்மையான தவத்தின் விளைவாக பெரும் பரப்புடன் கூடிய பூமி தேவியை தாங்க இயன்ற அந்த சேஷன், அதாவது வாசுகி, இங்கே வசிக்கிறான். அவனது உடல் வெண்மலையை போன்றதாகும். தெய்வீக ஆபரணங்களை பூண்டவனான அவனுக்கு, அந்த வாசுகிக்கு ஆயிரம் தலைகள் உண்டு. நெருப்புத் தழல்கள் போன்ற சுடர்மிக்க நாக்குகளை கொண்ட அவன், அந்த வாசுகி, பெரும்பலம் கொண்டவனாவான். சுரசையின் மகன்களும் பல்வேறு வடிவங்கள் கொண்டவர்களும் விதவிதமான ஆபரணங்களை பூண்டவர்களும் ரத்தினங்கள், அதாவது நாகரத்தினம், சுவஸ்திகா அதாவது சுவஸ்திகா ரேகை, காரேகை, வட்டங்கள் அதாவது சக்கர ரேகை, நீர்ப்பாத்திரங்கள் அதாவது கமண்டலு ரேகை ஆகிய குறிகளை தாங்கியவர்களுமான எண்ணிலடங்கா நாகர்கள் இங்கே மகிழ்ச்சியாக வாழ்கிறார்கள். சிலர் ஆயிரம் தலைகளுடனும், சிலர் ஐநூறுடனும், சிலர் மூன்று தலைகளுடனும் இருக்கின்றனர். சிலர் இரண்டும், சிலர் ஐந்து தலைகளும் கொண்டுள்ளனர். சிலர் ஏழு முகங்களை கொண்டவர்களாக இருக்கிறார்கள். அவர்கள் அனைவரும் மலைகளை நிகர்த்த பெரும் உடல்களுடன் பூமியில் நீண்டு கிடக்கின்றனர். பல ஆயிரங்களாகவும் பத்து லட்சங்களாகவும் பத்து கோடிகளாகவும் அவர்கள் இருக்கிறார்கள். உண்மையில் ஒரே குலத்தைச் சேர்ந்த அவர்களை எண்ணவே முடியாது. எனினும் அவர்களில் புகழ்பெற்ற ஒரு சிலரின் பெயர்களை நான் சொல்கிறேன், கேள்.
வாசுகி, தக்ஷகன், கார்கோடகன், தனஞ்சயன், காளியன், நகுஷன் அதாவது கம்பளன், அஸ்வதரன், பாக்யகுண்டன், மணி, அபூரணன், ககன், வாமனன், யலபத்திரன், குகுரன், குகுணன், ஆரியகன், நந்தகன், கலசன், போதகன், கலிலாசகன், பிஞ்சரகன், ஐராவதன், சுமனோமுகன், ததிமுகன், சங்கன், நந்தன், உபநந்தகன், ஆப்தன், கோடரகன், சிகி, நிஷ்தூரகன், தித்திரி, ஹஸ்திபத்திரன், குமுதன், மயிலப்பிண்டகன், பத்மர்கள் இருவர், புண்டரீகன், புஷ்பன், முத்கரபர்ணகன், கரவீரன், பீதரகன், சம்விருத்தன், விருத்தன், பீண்டாரன், பில்வபத்ரன், மூக்ஷிகாதன், சிரீஷகன், திலீபன், சங்கசீர்ஷன், ஜியோதிஷகன், அபராஜிதன், கௌரவ்யன், திருதராஷ்டிரன், குஹூரன், கிருசகன், விரஜஸ், தாரணன், சுபாகு, முகரன், ஜயன், பிதிரன், அந்தன், விசுண்டி, விரசன், சுரசன் ஆகியோரே அவர்கள். காசியபர் மகன்களில் இன்னும் பலரும் இவர்களும் இருக்கின்றனர். ஓ மாதலி, நீ தேர்ந்தெடுக்கும் வகையில் இங்கே யாராவது இருக்கிறார்களா என்று பார் என்றார் நாரதர். கண்வர் துரியோதனனிடம் தொடர்ந்தார். அதே வேளையில் மாதலி அருகே ஓரிடத்தில் நின்று கொண்டிருந்த ஒரு நபரை கவனமாக பார்த்து கொண்டிருந்தான். பேசுவதை நாரதர் நிறுத்தியதும் மனநிறைவு கொண்ட அந்த தெய்வீக தேரோட்டி மாதலி அந்த முனிவரிடம், அதாவது நாரதரிடம் சொன்னார், கௌரவ்யன் வம்சாவளியை சார்ந்த ஆரியகனின் முன்பு நின்று கொண்டிருப்பவனும் காந்தியுள்ளவனும் அழகும் இளமையும் பொருந்தியவனுமான இந்த இனியவன் எக்குலத்தைச் சேர்ந்தவன்? இவனுடைய தந்தையும் தாயும் யார்? எந்த நாகக்குலத்தைச் சேர்ந்தவன் இவன்? உண்மையில் பெரிய கொடிக்கம்பம், அதாவது துவஜம் போன்றிருக்கும் இவன் எந்த வம்சாவளியைச் சேர்ந்தவன்? இவனது புத்தி கூர்மை பெரு பொறுமை இவனது புத்தி கூர்மை பொறுமை அழகு இளமை ஆகியவற்றின் விளைவால் ஓ தெய்வீக முனிவரே நாரதரே, எனது இதயம் அவன் பால் ஈர்க்கப்படுகிறது. இந்த இளைஞனே என் மகள் குணகேசிக்கு சிறந்த கணவனாக இருப்பான் என்றான் மாதலி. கண்வர் துரியோதனனிடம் தொடர்ந்தார். சுமுகன் என்று அழைக்கப்படும் நாகனை பார்த்து மாதலி அடைந்த மனநிறைவைக் கண்ட நாரதர் அவனுடைய பெருமையையும் பிறப்பையும் செய்கைகளையும் தெரிவித்தார். அவர், அதாவது அந்த நாரதர், மாதலியிடம் சொன்னார், ஐராவதனின் குலத்தில் பிறந்த இந்த நாகர்களின் இளவரசன் சுமுகன் என்ற பெயர் கொண்டவன் ஆவான். இவன் ஆரியகனுக்கு பிடித்தமான பேரனும் வாமனனின் மகளுடைய மகனும் ஆவான். ஓ மாதலி, இந்த இளைஞனின், இந்த சுமுகனின் தந்தை சுகுரன் என்று அழைக்கப்பட்ட நாகனாவான். சமீபத்தில்தான் அவன் அந்த சுகுரன் வினதையின் மகனால், அதாவது கருடனால் கொல்லப்பட்டான் என்றனர். இதை கேட்ட மாதலி மிகுந்த மகிழ்ச்சியை அடைந்தான். பிறகு நாரதரிடம் பேசிய அந்த தேரோட்டி மாதலி சொன்னார், ஓ ஐயா, நாகர்களில் சிறந்த இவன் இந்த சுமுகன் எனது மருமகனாவதற்கு மிகவும் ஏற்றவனாக இருக்கிறான். அவனை அடைய ஒரு முயற்சி செய்யும். ஏனெனில் ஓ முனிவரே, நான் எனது அன்புக்குரிய மகளை, எனது குணகேசியை இந்த நாகனுக்கு கொடுக்கும் நினைப்பே எனக்கு மகிழ்ச்சியை அளிக்கிறதே என்றான் மாதலி. இத்துடன் Udyoga Parva பகுதி நூற்றி மூன்று ஆரியகனின் பேரன் சுமுகன் இப்பதிவு நிறைவுற்றது.